அனைவருக்கும் வணக்கம். Welcome to doctor Gayatri support. நம்ம ஊரில் நம்ம நிறைய முருங்கைக்கீரை உணவில் சேர்த்துக்கிறோம். அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். வெளிநாட்டுகளில் என்ன கீரை பயன்படுத்துவாங்க அப்படின்ற என்னோட தேடலுக்கு பதில் தான் இந்த சாயா லீவ்ஸ் அப்படின்ற மாயன் கீரை. இது மெக்சிகோவை பிறப்பிடமாக கொண்டிருந்தாலும் நம்ம ஊர்லேயும் இது நல்லா வளரக்கூடிய கீரை. ஒரு சின்ன துண்டு எடுத்து நட்டு வச்சிங்கனாலும் கூட நிறைய தபதபன்னு வளர்ந்துரும். ஒரு செடி உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு தேவையான கீரையை கொடுத்துரும். இந்த கீரை மாயன் இனத்தவர்கள் அப்படின்னு சொல்கிற நேட்டிவ் ட்ரைப்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் அவங்களோட மருத்துவ தாவரமாக இதை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, யாருக்கெல்லாம் இது மிக நல்ல உணவு அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரையில் அதிகமான அயன் அண்ட் ஃபோலேட் இருக்கிறதால இது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்த உணவு. இதில் கால்சியம் அண்ட் விட்டமின் டி அதிகமாக இருக்கிறதால வயதானவர்களுக்கு, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு இது மிக சிறந்த உணவு. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் சாப்பிட்டாலே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். ஒபிசிட்டி இருக்கிறவங்க, டயட் பார்த்துக்கிறவங்க, வெயிட் வாட்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இது மிக சிறந்த உணவு. மோரோவர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சமைத்த இந்த கீரையில் கிட்டத்தட்ட seven to nine grams of protein இருக்கிறதால இது very rich source of vegan protein. Vitamin A அதிகமாக இருக்கிறதால இது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையில் இருக்கிற அல்கலாய்ட்ஸ் வந்து நம்ம பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸை ஊக்குவிக்கிறதால இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது, vitamin A, D, E, K இந்த மாதிரி பல சத்துக்கள் இருக்கிறதால இது ஒரு ரிச் மல்டிவிட்டமின் சோர்ஸ். கீரை சாப்பிடாதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த கீரையை வேக வச்சு வச்சுக்கிட்டு பொடியாக நறுக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய கேபேஜ் பொரியல், கேரட் பொரியல், இல்லை நீங்கள் ஸ்மூத்தி செய்கிறீங்களா அதோட நீங்கள் ரைஸ் மிக்ஸு, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இந்த கீரையை கலந்து நம்ம சாப்பிட கொடுக்கலாம். குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இவ்வளோ பயன்கள் இருக்க இந்த கீரையோட பச்சை இலைகளில் சைனோஜெனிக் கிளைகோசைடு அப்படின்ற ஒரு நச்சுப்பொருள் இருக்குது. அது நம்ம குடலுக்கு நல்லது கிடையாது. அதை எப்படி சமையல் மூலயமா நம்ம நீக்கலாம் அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த கீரையை கிள்ளும்போது இதுலேருந்து பால் வரும். அதனால ரெண்டு தடவைக்கு மேலே நல்லா அலசிடணும். இதை சமைக்கும்போது அலுமினிய பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. எப்பயுமே சில்வர் அல்லது மண் பாத்திரங்களை பயன்படுத்தலாம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதி வந்த பிறகு இந்த இலைகளை அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு வடிச்சிட்டு உடனே பச்சை தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி சமைக்கிறது மூலயமா அந்த விஷத்தன்மையை நம்ம முழுவதுமாக நீக்கிடலாம். இப்போ இந்த கீரையை பயன்படுத்தி நம்ம ஒரு சிம்பிள் ரெசிபியான maayan keerai poriyal செய்ய போகிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்: கடலை எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய், பொடியாக நறுக்கிய வெங்காயம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வேக வைத்து பொடியாக நறுக்கிய மாயன் கீரை, உப்பு, மஞ்சள் தூள். காம்புலேருந்து கிள்ளும்போது லேசாக பால் தெரியுது பாருங்கள். இந்த பாலை தண்ணியில் நல்லா ரெண்டு தடவை அலசிடணும்.
இப்போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தண்ணி முக்கால்வாசி எடுத்துக்கிறோம். அடுப்பை கொளுத்திட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அது நல்லா கொதித்த பிறகு இந்த மாயன் கீரையை முழுசாகவே அதில் போட்டுடுறோம். இது அப்பப்போ மேலே எழும்பி வரும், அதனால் நல்லா உள்ளே அமுக்கிக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்பப்போ அமுக்கி விடுங்க, இல்லைன்னா மேலே வந்துக்கிட்டே இருக்கும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அதனால் கீரை குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லா இருக்காது. ஸோ பச்சை தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இந்த வெந்த கீரையை பச்சை தண்ணியில் உடனே போட்டுட்டா அது நல்லா கிறிஸ் கொஞ்சம் குழ குழன்னு ஆகாமல் இருக்கும். சூடு ஆறின பிறகு அதை பொடியாக நறுக்கி நம்ம பொரியலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. இப்போ இன்னொரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி கடலை எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். இதில் இப்போது கடுகும் சீரகமும் நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன். எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறதால உளுத்தம் பருப்பு அவங்களுக்கு பல்லில் மாட்டும் அப்படின்றதால நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகள் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா விதைகளை நீக்கிட்டு நான் சேர்த்துருக்கேன். இது கூட பொடியாக நறுக்கின சின்ன பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவைன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு இப்போது பொடியாக நறுக்கின மாயன் கீரையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதில் ஃபுல்லாக நம்ம கீரை ஃபைபர் அதிகமாக இருக்குது. இதில் ப்ரோட்டீன் வேணும் அப்படின்றதுக்காக நான் பச்சை பயிரை ஊற வச்சு மலர வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப விசில் போட்டுறாதீங்க, ஜஸ்ட் ஒரே ஒரு விசில் வச்சிங்கன்னா நல்லா மலர வேக வெந்திருக்கும். அதை அழுத்தி பார்த்தீங்கன்னா நசுங்கிடும். ஸோ அதை இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா சேர்த்து கிண்டிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். maayan keerai poriyal ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டு இதோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது போல் இன்னும் பல வீடியோக்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, thank you so much.